அரசியல் என்பது ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லை, அது ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக விஜய் அட்டாக் பண்ணியிருக்காரு Udhayanidhi ஸ்டாலின். எப்படி பாக்குறீங்க சார்?
அரசியல் என்பது விளையாட்டுத்தனமானது. யார் வேணாலும் அதில் உள்ள வரலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் துணை முதல்வர் ஆகலான்னு சொல்லி அரசியலை அசிங்கப்படுத்துறதுங்கிறது வந்து இவங்க தான். ஒரு மேதை சொல்லுவான், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டது, politics is the last resort for ஸ்கவுண்டரல்ஸ்ன்னு. பொறுக்கிகளுடைய கடைசி மைதானம் அல்லது கடைசி இடம் அரசியல்னு சொல்லுவோம். நாம் அப்படி பார்க்கல. தமிழ்நாட்டினுடைய அரசியல், இந்திய அரசியல் அப்படி இல்லை. ரொம்ப மிகப்பெரிய சர்வீஸ் ஓரியன்ட் பீப்புளெலாம் இருந்திருக்காங்க. வாஜ்பாய் இருந்திருக்காரு, ஜெயபிரகாஷ் நாராயணன் இருந்திருக்காங்க, அத்வானிஜி இருந்திருக்காரு, RSSல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. காமராஜ் ஐயா, கக்கன் ஐயாவெல்லாம் இன்னைக்கு செல்வ பெருந்தகை பேசுறாருங்கிறதுக்காக நீங்கள் தப்பாக நினைச்சிடாதீங்க. அவங்க லெவலே வேற. அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், திரும்ப தூங்க போகிற வரைக்கும் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் நல்லது, என் அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும், நான் யாரிடம் பேசினால் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி மக்களுக்காக நினைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த அரசியல். அரசியல் ஒரு சாக்கடைன்னு நான் என்னைக்குமே சொன்னதில்லை. ஆனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு அது ஒரு வழி இருக்கு அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஒரு பார்க்கு எதுக்காக வேணாலும் கட்டப்படலாம். ஆனால் ஒரு பெண் பித்தன், ஒரு காமுகன் வந்து அந்த இடத்த பயன்படுத்திட்டு பெண்களை நாசப்படுத்தலாம். உதாரணத்துக்காக சொல்றேன், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட நின்றுட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு தனியா நிற்கிற பெண்கள் அங்கே வர்றாங்க இல்லையா, ட்ரெயின்லேருந்து வர்றாங்க, கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்பாவோ தாத்தாவோ சித்தப்பாவோ வராரு, இல்லைன்னா அவங்க புக் பண்ணியிருக்காங்க ஓலாவோ ஊப்பரோ ரேபிடோவோ, அது வண்டி வர்றது. அந்த கேப்பில் அந்த பொண்ணு போய் கரெக்டாக பேசுது. இது என்ன பேசியிருக்க முடியும்? கண்டிப்பாக ஒரு நல்ல சர்வீஸ் திங்கிங் கூட பேசியிருப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஏதாவது ஒரு விதத்தில் மனதை கலைச்சு தனியாக இருக்கிற பெண்கிட்ட பேசணுங்கிற அவசியம் என்ன வந்தது? இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாம் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் செய்யறாங்க. இவர் என்னத்தை கமிட்மெண்ட் மண்ணாங்கட்டி பண்ணிட்டு அரசியலுக்குள்ள வந்துட்டாரு? விஜய் என்ன கமிட்மெண்ட் பண்ணாம அரசியலுக்குள்ள வந்துட போறாரு? அது சரியான ஒரு விதம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். Udhayanidhi க்கு பதில் சொல்றது பைத்தியக்காரத்தனம், நேரம் வேஸ்ட்.
சசிகலா அவர்கள் வந்து புதிய கட்சி தொடங்க இருக்கிறதாகவும் வரக்கூடிய 24ஆம் தேதி அதற்கான அறிவிப்புகள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளி வந்திருக்குல்ல சார்?
TRBalu ஐயாவுடைய சாராய வியாபாரம்ங்கிறது வந்து ஒரு பெரிய கன்சார்டியம். நீங்கள் இன்னைக்கு தான் அதை அப்படி பார்க்கணும்னு நினைக்காதீங்க. இந்த டாஸ்மாக் வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை நீங்கள் எம்ஜிஆர் ஆண்டார்கள், அண்ணாதுரை ஆண்டார்கள், கருணாநிதி ஆண்டார்கள்லாம் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலேயே ஆளுமைங்கிறது வந்து ஒரு 10 சாராய வியாபாரி கிட்ட தான் இருந்தது. அந்த 10க்கு கீழே 100, 100க்கு கீழே 1000ன்னு இந்த மாதிரியான மாநிலங்களில், உலக நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயுத பேரம் பேசுவாங்க இல்லையா, அவங்க தான் அந்த பேரலல் கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, போட்டு தள்ளிடுவாங்க. நீங்கள் ஜனநாயகம்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் வந்து மற்றவங்க, ஆனால் அவன் வந்து ஸ்ட்ரைட்டாக டார்கெட் பண்ணி முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பான். ஸோ இந்த பர்டிகுலர் சாராய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் ஒரு கூட்டு. அவங்க எப்படி நிர்பந்தப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இந்த பார், நான் ஆட்சியில் இருந்தாலும் உங்ககிட்டேருந்து வாங்குறேன், நீ ஆட்சியில் இருந்தால் என்கிட்டேருந்து வாங்குறியோ இல்லையோ நான் வாங்க வைப்பேன், எனக்கு தெரியும். இப்போ ஒழுக்கமாக அந்த டிடிவியோடைய வாக்குகள் எல்லாம் அதிமுக BJP க்கு போகாமல் பார்த்துக்க. இப்படி தான் பாமக அப்பா கிட்ட போய் பேசினேன், மதிமுகவில் அப்பா கிட்ட பேசினேன், ஒரு ஒரு கட்சியாக போய் பேசி கீசி அதை உடைக்க பார்த்தேன். BJP அதிமுக சேர்ந்ததே முடிஞ்சு போச்சு திமுகவுக்கு. இருந்தாலும் அது இன்னும் மோசமாயிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா வேலையும் நான் பண்ணுறேன், அதில் ஒன்னையும் பண்ணுறேன், நீ ஒழுங்காக கட்சியை தொடங்குன்னா சசிகலா அம்மாவுக்கு இப்போ வேற என்ன வழி இருக்குது? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இவங்களெல்லாம் இணைக்கணும் இணைக்கணும்னு பேசிக்கிட்டே இருந்தாங்களே, நான் அப்போ வந்து வேற கருத்து கொடுத்துக்கிட்டே இருந்தேனே, இப்போ இவங்க இணையவே இல்லையே. இப்போ டிடிவி வந்துட்டார்ல, சசிகலாவுக்கு என்ன பிரச்சனை? அல்லது ஓபிஎஸ்க்கு என்ன பிரச்சனை? அமைதியாக இருக்க வேண்டியதானே. இவங்களே இணையாத போது இவர்களை இணை இவர்களை இணைன்னு பேசிக்கிட்டு இருந்தவங்களுடைய நிலைமை தான். அதுவும் மூத்த பத்திரிகையாளர்லாம் அப்படி பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து தான் எனக்கு சிரிப்பு வருது. ஸோ இவங்க கட்சி தொடங்கினாங்கன்னா ப்ராபப்ளி அந்த பக்கம் ஜெயலலிதா அம்மா அவர் படம் போட்டார், அதனால இவங்க என்ன போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் ஜாலியாக தமாஷா என்ஜாய் பண்ணுங்களா, அதனால என்ன
தேமுதிக வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கு தான் வராங்களா சார்? மகா சிவராத்திரி நிகழ்வுல பார்க்கும்போது அந்த ஒரு தோற்றம் தான் தெரிஞ்சுது.
இல்லைங்க. அவங்க திமுகவோட தான் சீரியஸாக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் திமுக அதை இன்னி வரைக்கும் ஏற்றுக்காமல் இருக்குது. காங்கிரஸோடைய நிலைமை தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு. இப்போது அதிமுக வாழுங்க 165க்கு பதிலாக 140 நின்று கூட ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் 2006 கருணாநிதி ஐயா 130 நின்று 96 தான் வாங்கியிருந்தார். எவ்வளோ கம்மி? 4க்கு ஒரு சீட் அவுட்டு இல்லையா, 5க்கு ஒரு சீட் அவுட்டா? அப்போது அந்த மாதிரியான ஒரு பயம் அதிமுகவுக்கு கிடையாது. ஜெயிச்சா அது வந்து ஒரு 10-20 சீட்டை தவிர மீதியில் ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கையோட தான் இறங்கும். ஸோ மோஸ்ட்லி இவங்க திமுகவை தான் ட்ரை பண்ணுறாங்க. பட் dmk க்கு வந்து தன்னுடைய சீட்டு 180 குறைத்து கொள்வதற்கு விருப்பம் இல்லை. அது இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுதான் பிரச்சனை. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க தனித்து விடப்படுறது தான் நல்லது. இதோட இந்த தேமுதிகவை ஓரம் கட்டிட்டீங்கன்னா நல்லது. ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கிற ஆளெல்லாம் நீங்கள் சுட்டுட்டீங்க. திமுக ஒன்றும் புதுசாக பிரேமலதா வந்து சேரலையே ஒழிய மற்றவங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்புறம் என்ன இருக்குது? அவங்கள போட்டு அவங்க கிட்ட இருக்கிற சொத்தை வச்சுட்டு சினிமா எடுக்க சொல்லுங்க, அதுக்காக நல்ல படமாக எடுக்க சொல்லுங்க. அவர் பையன் பாவம் ஏதோ தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நல்ல படமாக எடுத்துட்டு வேற வேலையை பார்க்கலாம். அவங்களுக்கு என்ன அரசியலில் வேலை, அவங்களுக்கு என்ன கொள்கை, என்ன மண்ணாங்கட்டி, ஒன்றும் கிடையாது.
வெல்வோம் ஒன்றாக அப்படின்ற பேர்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தொலைக்காட்சியில இருந்து சமூக வலைத்தளங்கள்ல விளம்பரம் வந்துட்டு அதிகப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு மக்களை கவர்ந்துருக்கா சார்? எப்படி சார் பாக்குறது?
நான் நிறைய இன்டர்வியூல உங்களுக்கு சொன்னேன், மெட்ரோவை பற்றி சொல்கிறாங்க, அடுத்தது 1000 ரூபாய் கொடுத்தேன்றாங்க. ரெண்டுத்துக்குமே ஆப் வச்சிட்டார்ல நம்மால். ஆண்களுக்கும் சேர்ந்து ஃப்ரீன்ட்டாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ அவங்க ஓட்டு வரும்னா இவங்க ஓட்டு வரணும்ல. உண்மையிலேயே பெண்ணுக்கு நீங்கள் 1000 ரூபான்னு கொடுக்குறேன்னு சொன்னது பொய். புருஷன் பேக்கெட்லேருந்து எடுத்து தான் கொடுத்துட்டு இருந்தீங்க. அவன் தான் பாவம் மின்சாரத்தினாலையும் பால்லையும் மற்றதுலையும் செலவு பண்ணிட்டு இருந்தான். ஆனால் ஆணுக்கு ஃப்ரீன்னு சொல்றது தான் உண்மையான ஃப்ரீ. ஏன்னா அவன் வந்து உண்மையிலேயே அந்த 1000 ரூபாய் என்ஜாய் பண்ண போகிறான். அவனுக்கு நீங்கள் எங்கே வேற எங்கேருந்து கொண்டு வர போறீங்கன்னு தெரியாது. ஒரு 6000 கோடிங்க விளம்பரம் வந்திருக்கு.
தமிழ்நாட்டில் இவங்க முடிவெடுக்கிறாங்க. யார் முடிவெடுக்கிறாங்க? திமுக. உங்களுக்கு ஜஸ்ட் நான் படித்து காட்டுறேன், வெக்கமாக இருக்குது. இந்த 4000 கோடிக்கு சொத்தை விற்கிறாங்க. எதை விற்கிறாங்கன்னா, கடங்கார அரசு எதை விற்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு விளம்பரம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. 4000 கோடிக்கு அரசு சொத்தை திமுக விற்குது. எதுக்கு விற்குதுன்னு கேட்டால் பணம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வேலையை செய்து அதை வச்சுக்கிட்டு பணம், இந்த அரசு பணத்தை எடுத்து கொடுத்து அப்படி ஒரு வாக்கு வாங்கணுங்கிற ஒரு நிர்பந்தம். அதாவது இந்த மாதிரி தவறான ஆட்களை உள்ளே போட்டிங்கன்னா கடத்தங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிற வேலையை தான் அவங்க பண்ணுவாங்க.
வந்தே மாதரம் பாடல் வந்துட்டு மிகவும் கொடூரமானது அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இது பாருங்க சார், ஒரு முஸ்லீமா அவர் சொல்ற கருத்தை அவங்கெல்லாம் சொல்றதுனால நான் ஏத்துக்கிறேன். கடவுளை தவிர யாரையும் நாங்கள் வணங்குவதில்லை, தாயை கூட மதிக்கிறோம், வணங்குவதில்லை. அதனால எங்களுக்கு தாயே மதிக்கலன்னும் போது பாரத தாய் எங்கிருந்து வந்தாங்க, அது சித்தி தானே அப்படின்னு அவங்க சொல்றதை நான் நியாயமா எடுத்துக்கிறேன். அது ஒரு மதம் சொல்லியிருக்கா, அவங்க செய்யலையா, சந்தோஷம். ஆனால் அதற்காக அதை இழிவுபடுத்தக்கூடாது. இழிவுபடுத்துனீங்கன்னா நான் 13 பொண்டாட்டி கதையை பேசுவேன். ஏன் 13 பொண்டாட்டி கட்டிக்கிட்டோங்கிறத பற்றி பேசுவேன். எங்க எதுக்காவது புள்ள பிறந்ததா அப்படின்னு கேள்வி கேட்பேன். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ நீங்கள் பிடிக்கலையா நீங்கள் பாடாதீங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு மேலே அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.